ஹாய் வியூவர்ஸ், நான் தான் உங்கள் கேஎஸ். இன்றைக்கி நம்ம என்ன சினிமா அப்டேட்டுன்னா, நம்ம சியான் விக்ரம் அவர்களோட சினிமா அப்டேட் தாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா, சியான் விக்ரம் வந்து பார்த்திங்கன்னா 63வது படத்தை வந்து madone Ashwin கூட சைன் பண்ணியிருக்காரு. இந்த அப்டேட் வந்து நம்ம நவம்பர் 22ஆம் தேதியே கொடுத்துருந்தோம். பார்க்காதவங்க நவம்பர் 22ஆம் தேதி நம்ம சேனலில் இருக்கிற வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். இப்போ வந்து அது கன்ஃபார்ம் ஆகிருக்கு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா, மாவீரன் படத்தை ப்ரொடியூஸ் பண்ண சாந்தி டாக்கிஸ் தான் இந்த படத்தையும் ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. நம்ம சியான் விக்ரம் madone Ashwin ஜாயின் பண்ணது அஃபிஷியலாக வந்துருச்சு. ஆல்ரெடி நம்ம நவம்பர் 22ஆம் தேதி சொல்லியிருந்தோம். அதிகமாக வியூஸ் போகலை. ஆனால் பார்க்காதவங்க அந்த எடுத்து பார்க்கலாம். நவம்பர் 22ஆம் தேதி அந்த வீடியோவை எடுத்து பார்க்கலாம். கன்ஃபார்ம் ஆகிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இந்த காம்போ வந்து பார்த்திங்கன்னா பயங்கர எக்ஸ்பெக்டேஷனாக கோலிவுட்டில் இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா, சியான் விக்ரம் வந்து தன்னைத்தானே வருத்தி பயங்கரமாக நடிக்கக்கூடியவர். madone Ashwin பார்த்திங்கன்னா அவர் டைரக்ட் பண்ணுற படத்தில் சமூக அக்கறை வச்சு தாங்க அவர் டைரக்ட் பண்ணுவார். அவரோட மேக்கிங் ஸ்டைலே வித்தியாசமாக இருக்குது. இப்போ இவங்க ரெண்டு பேர் வந்து ஜாயின் பண்ணதில் பயங்கரமாக எக்ஸ்பெக்டேஷன் இருக்குங்க. அதாவது இந்த படம் வந்து கண்டிப்பாக ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுக்குன்னு தான் நம்ம நினைக்கிறோம். உங்கள் கமெண்ட்ஸ் வந்து இந்த காம்போ எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி சினிமா அப்டேட்டை வந்து நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.